இந்த சின்ன ஜீவன் கண்டுபிடித்ததை பில்லியனர்கள் கோடிகள் செலவழித்தும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த குழந்தைகள் எப்படி வயதாகுதலை நிறுத்தி முப்பது சதவீதம் அதிக காலம் வாழ்கின்றன என்பதை இப்போதே சொல்கிறேன். மனிதர்கள் இளமையின் ரகசியத்தை தேடி பில்லியன் கணக்கான பணம் செலவழிக்கும் போது இயற்கை இந்த புதிரை கோடி ஆண்டுகளுக்கு முன்பே தீர்த்துவிட்டது. பச்சை நிற மரகத ஜுவல் வாஸ்பை சந்திக்கவும். இதன் குழந்தைகள் நேரத்தையே கட்டுப்படுத்துகின்றன. சூழ்நிலை கடினமாகி இருக்கும்போது இந்த லார்வாக்கள் வளர்ச்சியை முற்றிலும் நிறுத்திவிடும். வெறும் மெதுவாக்குவது அல்ல, செல் லெவலில் வயதாகுதலையே நிறுத்திவிடும். வாழ்க்கையில் பாஸ் பட்டனை அழுத்துவது போல. இதுதான் அதிர்ச்சிகரமான விஷயம். இந்த பாஸ் திறனை பயன்படுத்திய குழந்தைகள் வெறும் உயிர் பிழைப்பது மட்டுமல்ல, சாதாரண வாஸ்புகளை விட முப்பது சதவீதம் அதிக காலம் வாழ்கின்றன. இவற்றின் செல்கள் மிக மெதுவாக வயதாகும் அறிகுறிகளை காட்டுகின்றன. நூற்றாண்டுகளாக நாம் துரத்தும் ரகசியத்தை இவை கண்டுபிடித்துவிட்டன. மனிதர்களால் இப்படி செய்ய முடிந்தால் என்னே? உங்கள் வயதாகுதலை இப்போதே நிறுத்துவீர்கள் என்றால் டபுள் டேப் செய்யுங்கள்.